இன்னைக்கு ஜாதகத்தில் நாம புதன் ராகு சேர்க்கையை பற்றி பார்க்க போறாங்க. புதன் அப்படிங்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கணக்கு, இந்த கதை எழுதுறது, அப்புறம் வந்து கட்டுரை எழுதுறது, அப்புறம் பேங்க்ல இருக்கிறது, டீச்சராக இருக்கிறது, அப்புறம் மார்க்கெட்டிங்ல இருக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ணக்கூடியவங்க இல்லையா. ரெண்டாவது இருக்கிற பிளான்ட்லேயே கொஞ்சம் சாஃப்டான பிளான்ட்டுங்க, எந்த வம்பு தும்புக்கும் போகாத பிளான்ட்டுங்க, எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அப்படியே நழுவி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற பிளான்ட்டு. இந்த கழுவுற மீனில் நழுவுற மீன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. இந்த மிதுன ராசி கன்னி ராசியை பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை கண்டுபிடிக்கலாம். உங்க கூட நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள், உங்களோட கேரக்டர் இந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இவங்களோட ராகு சேரும்போது ராகுங்களோட யாருங்க, பிரம்மாண்டம். அவங்க பாய தள்ளினாங்கனாலே ஐம்பது நூறுலாம் பேச மாட்டாங்க, நூறு கோடி இரநூறு கோடி அப்படி பெரிய லெவலில் பேசுவாங்க. வீடெல்லாம் கட்டுறதை பற்றிலாம் ராகு பவர்ஃபுல்லாக இருக்கும். போய் பார்த்தீங்கன்னா மாட மாளிகை பிரம்மாண்டம், அந்த ஊர்லேயே நம்மள் தான் பயங்கரமாக இருக்கணும், நாட்டிலேயே நம்மள் தான், அந்த ரேஞ்செல்லாம் பேசக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்கவங்க இந்த ராகு பவர்ஃபுல்லாக இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சா இருக்காங்க அப்படிங்கிறதான் பார்க்கணுங்க. இங்கே புதன் வந்து பவர்ஃபுல்லாக இருக்காரு, அதாவது புதன் வலுக்கிறாரு, ஒரு கன்னியிலையோ இல்லை மிதுனத்திலேயோ அவர் ஆட்சி உச்சம் பெற்று இருக்கிறாரு, அவரோட ராகு சேர்றாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து புதன் பயங்கர பவர்ஃபுல்லாக வேலை பண்ணுவாங்க, ஒரு பெரிய ப்ரொஃபஸராக இருப்பாங்க, பெரிய ஸ்கூலில் டீச்சராக பவர்ஃபுல்லாக இருப்பாங்க, பெரிய பெரிய இடத்துல நல்ல இந்த பேங்கிங் இந்த மாதிரி டாப் மோஸ்ட் பொசிஷனில் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கதை வந்து பயங்கரமாக எழுதுறவங்களா இருப்பாங்க. அவங்க கதையே வித்தியாசமாக இருக்கும், நகைச்சுவை பயங்கரமாக இருக்கும், அடுத்தவங்களை கிண்டல் கேலி பண்ணுறதெல்லாம் வேற லெவலில் இருக்கும். அவங்களோட பேசினாலே வந்து கை தட்டுவாங்க, அவங்க பேசினாலே எல்லாருமே சிரிப்பாங்க. ஒரு பத்து பேருக்கு நடுப்புற ரெண்டு அவங்க பேசும்போது ஆனா அவங்க வாயை திறந்து அவங்க பேச்சை வந்து பார்க்கக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்கும். இந்த புதன் ராகு சேர்க்கையில் புதன் பவர்ஃபுல்லாக இருந்தால். இதே ராகு பவர்ஃபுல்லாக இருந்தாங்கன்னா மார்க்கெட்டிங்ல வந்து பயங்கரமாக இருப்பாங்க. அவங்க மார்க்கெட்டிங்ல அடிச்சுக்க முடியாது. ஒரு குப்பையை கொண்டே கையில் கொடுத்தீங்கன்னா கூட அதை கோடிக்கணக்கில் வித்துட்டு வந்துருவாங்க. எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் பூந்து விளையாண்டு புறப்பட்டு பேசி அவங்க பேச்சை வந்து ஜெயிக்கவே முடியாதுங்க. அவங்க மாதிரி பேசுறதுக்கு ஆளே உலகத்துல கிடையாதுங்க. எவங்கிட்ட வேணாலும் அதே இல்லாதவன்கிட்ட கூட உனக்கு ஒரு விஷயத்த போய் விற்க சொல்லு அப்படின்னா கண்டிப்பாக அவனை கடன் வாங்கி வச்சா ஒரு ப்ராடக்ட் வாங்க லெவலுக்கு வித்துட்டு வந்துருவாங்க. அந்த லெவல் புத்திசாலித்தனம் இருக்கக்கூடிய காம்பினேஷன் வந்து புதன் ராகு காம்பினேஷனுங்க. இந்த செஸ்ல பெரிய போஸ்டிங்கில் வர்றது, அதே மாதிரி வந்து சினிமாவில் வந்து ஸ்கிரிப்டில் வந்து பெரிய லெவலில் வருது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த புதன் ராகு சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு இருக்குங்க. உங்கள் ஜாதகத்தை புதன் ராகு சேர்க்கை இருக்குது, ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் எதுவும் நடக்கலை அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா ரெண்டு பேரோட இணைவு அந்த டிகிரி வந்து ரொம்ப தள்ளி இருக்கலாம். அப்படிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் அதை பவரை ஏற்றுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, பாம்பு மேலே பள்ளி கொண்ட பெருமாள் எந்த ஊரில் இருந்தாலும் பழங்கால கோயிலை அடுத்து அவர் புதன்கிழமை அன்னைக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த புதன் ராகு சேர்க்கையோட பவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகுது. நீங்கள் கண் கூட பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம்.